இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றியதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஜூலை மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம். ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, இந்த மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம். ஸோ இந்த மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஜூலையுடைய 10ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் ஆணியுடைய மூன்றாவது மாதமான ஆணி இருக்குல்ல, அதனுடைய 26ஆம் நாள் கிழமை அன்னைக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை ஆன்மீக ரீதியாக முக்கியமான நாளாக வந்திருக்கு. அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் ஆணி மாத பௌர்ணமியானது வந்திருக்கு. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, ரொம்பவே முக்கியமான ஒரு பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. மிதுன ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இதற்கேற்ப நடந்து பயனடையலாம். ஸோ அதனால் மிதுன ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாற்றங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த பௌர்ணமி வந்து சாதாரண பௌர்ணமி கிடையாது. சூரியன் மிதுன ராசியில் பயணம் செய்யக்கூடிய ஆணி மாதத்தில் வர்றதுனால இந்த பௌர்ணமி வந்து மிதுன பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. இந்த பௌர்ணமியில் ஃபஸ்ட்டு சக்தி வாய்ந்த மாலையை சாத்தி மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும். அதை செய்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு செல்வ மழை பொழியும். அதனால் ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் கிரகங்களால் உங்களுக்கு பௌர்ணமிக்கிலிருந்து என்ன தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆணி மாத பௌர்ணமி மற்ற பௌர்ணமி விட ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இந்த 2025 வருடத்தின் ஆணி மாத பௌர்ணமி வியாழக்கிழமை அதுவுமா வர இருக்கு. இந்த நாளில் மகாலட்சுமி தேவியை எப்படி வழிபட்டால் நமக்கு செல்வ மழை பொழியும், மகாலட்சுமி உகந்த இந்த மாலையை சாற்றி வழிபட்டால் கிடைக்கக்கூடிய பலன் என்னென்ன என்பதை இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அனைத்தையுமே வந்து உங்கள் ராசிக்காரங்க தெரிந்து கொள்ளுங்க.
ஆனி மாத பௌர்ணமி மட்டும் இல்லை, எல்லா பௌர்ணமியிலுமே பொதுவாக நல்ல விஷயங்கள் செய்யலாம். ஆனால் சில விஷயங்கள் செய்யக்கூடாது. அதில் இந்த பௌர்ணமியில் முகசவரம் செய்கிறது, முடி வெட்டுறது, மொட்டடிக்கிறது, நகை வெட்டுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் கட்டாயம் செய்யக்கூடாது. முடிந்தவரை இந்த நாளில் சைவ உணவுகளை மட்டும்தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எடுத்துக்கொள்ளணும். பௌர்ணமிங்கிறது இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரபஞ்சத்தில் சக்தி அதிகரித்து காணப்படும். இந்த நாளில் நாம் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கும். இது ஒரு ஐதீகமாகவே சொல்லப்படுது. அதனால தான் பெரும்பாலான பரிகாரங்கள் பௌர்ணமி நாட்கள்லேயே செய்யப்படுது. அதனால தான் பௌர்ணமியில் கிரிவலம் வருவது ரொம்ப விசேஷமானது. நிலவுடைய ஒளி நம்ம மீது படும்போது நம்ம மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் யாவும் தீரும். ஸோ இதனால் இந்த நாளில் ஆன்மீக சார்ந்த விஷயங்களுக்காக முக்கிய முடிவுகள் வேறு எதுவும் எடுக்கக்கூடாது என்று கூறப்படும். அதே போல் பௌர்ணமியில் வீடு கட்டுவது, சுபகாரியங்கள் செய்வது, வீடு புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம். மேலும் இந்த நாளில் மௌன விரதம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தேவையற்ற அசுப வார்த்தைகளை இந்த நாளில் பிரயோகிக்கக்கூடாது. இந்த நாளில் சுப வார்த்தைகளை பிரயோகிக்கணும். அப்போ தான் இறைவன் ஆசீர்வாதம் கிடைக்கும். இறைவனை நினைத்து தியானம் மேற்கொண்டால் நம்ம ஒருவரோட தவம் செய்ததற்கு கூட சமமாகும். அந்த அளவுக்கு ஸ்பெஷல் இந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாளில் காலையிலே வீடு முழுவதும் சுத்தம் செய்திடணும், பூஜை அறையை சுத்தம் செய்திடணும், குளித்து சுத்தமாகிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வாசலில் வண்ண கோலம் வரையணும். தாமரை பூ கோலம் இல்லைன்னா தெய்வீக கோலம் வரையலாம். ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இந்த நாளில் மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு மனமகிழ்ச்சியோடு வருவதற்கு உரிய எல்லா ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்யணும். மகாலட்சுமியின் மனம் குளிர செய்ய அவங்களுக்கு பிடித்தமான இந்த ஒரு பொருளால் மாலை கட்டி போடணும். நல்ல வாசத்துக்கு பெயர் போன மூலிகை பொருளாக இருக்கக்கூடிய ஏலக்காய் தான் பொருள். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஏலக்காயை பயனுள்ள வகையில் மகாலட்சுமிக்கு மாலை போல மஞ்சள் நூலால் கோர்த்து சாத்தணும். பின்னர் மகாலட்சுமிக்கு உரிய நெய்வேத்தியங்கள் படைத்து இனிப்பு பண்டங்கள் வைத்து குத்து விளக்கு இரண்டுலேயும் 5 முகத்துலேயும் 5 திரியிட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். அதே போல் என்னதான் இந்த நாளில் குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு இந்த மாதிரிலாம் ஏற்றினாலும் பௌர்ணமி அன்னைக்கு ஒரே ஒரு அகல் விளக்காவது பூஜை அறையில் எரிய வைக்க வேண்டும். அதுபோல் தலைவாசலையும் 2 அகல் விளக்குகளை இருபுறம் வைத்து 2 திரிகளை போட்டு தீபத்தை நாம் ஏற்றியே ஆக வேண்டும். இதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவும் நீங்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். அப்புறம் கடன் தொல்லைகள் தீரும். இதெல்லாம் ஐதீகமாக சொல்லப்படுது. அதே போல் இந்த நாளில் மாலை 6 மணிக்கு மேல் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. அதே போல் கடன் நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் தொகையிலிருந்து ஒரு பகுதியை இந்த நாளில் 6 மணிக்குள் கொடுத்து விட்டு வரலாம். இதனால் விரைவில் கடன் அடையும். இந்த ஒரு ஐதீகமும் இருக்குது. இது போல் எண்ணற்ற பலன்களை தரக்கூடிய இந்த ஆனி மாத பௌர்ணமியை மிதுன ராசிக்காரங்க தவற விட்டுறாதீங்க. இதுதாங்க ஆன்மீக ரீதியான பரிகாரம் செய்யறதுக்கு உகந்தது.
ஸோ இப்போ உங்களோட ராசிக்கு பௌர்ணமியிலிருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாத பௌர்ணமி ஏற்படுறதுலேருந்து, அதாவது பௌர்ணமி வந்ததுலேருந்து குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவு உண்டாகும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே வழக்குகள்லாம் இருந்ததுன்னா அதில் சாதகமான போக்கு காணப்படும். மொத்தத்தில் ஒரு பெரிய மாற்றம் இந்த பௌர்ணமியில் உங்கள் ராசினருக்கு ஏற்பட போகுது. அப்புறம் வியாபார ரீதியாக பார்க்கும்போது வியாபாரத்தில் இந்த பௌர்ணமியிலிருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது போல் இடமாற்றம் உண்டாகலாம். உழைப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவு வேகமானது இருக்கும். இது பணவரவை தாமதப்பட செய்யும். ஆனால் ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் அலையக்கூடிய அலைச்சல் வந்து இருந்தாலும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். பங்குதாரர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு அகலும். அரசாங்க வகையில் ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா அனுகூலம் கிடைக்கும். ஸோ தொழில் உத்தியோகத்தில் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் குடும்பத்தில் உங்களுக்கு எப்படி இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்குன்னா, உங்களுடைய வீண் பேச்சால் மன வருத்தம் உண்டாகும். ஸோ குடும்பத்தில் இருப்பவர்கள்கிட்ட வீண் பேச்சை வந்து பேசாமல் இருங்க. கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கூட உங்களுக்கு திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். அதனால் வீண் பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நன்மை தரும். உறவினர் நண்பர்களிடம் பழகும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க வகையிலே உங்களுக்கு ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பௌர்ணமியில் குடும்பத்தில் வாயை மட்டும் திறந்துடவே திறந்துடாதீங்க. அப்புறம் பெண்களுக்கு உங்களுக்கு குழப்பங்கள் நீங்கள் மனதில் வந்து தெளிவு உண்டாக நீங்கள் தியானம் போன்றவற்றை செய்யணும். அதாவது பெண்கள் உங்களுக்கு குழப்பங்கள் நீங்கள் மனதில் வந்து தியானம் மாதிரி செய்து அதனால் ஒரு தெளிவு உண்டாகிறத ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இந்த டைம் எதை செய்கிறதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செய்து மாட்டிக்காதீங்க. இது வந்து பெண்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து காரிய வெற்றி வந்து அடைவதற்கு தேவையான உதவிகள் வந்து கிடைக்கும். எதிர்பாராத செலவு எதிர்பாராத வகையில் உண்டாகும். சொத்துமனை சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது காரியங்கள் செய்தீங்கன்னா அதில் தடை தாமதம் ஏற்படலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வீண் பயம் உங்களுக்கு ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியது இப்போ இருக்குது. அதனால் புது காரியங்கள் எதையும் செய்ய வேண்டாம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் உஷாராக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். அதனால் எதுலேயுமே எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது.
வெளிநாட்டு ரீதியாக பயண வாய்ப்புகள் நிறைய வரலாம். சிலர்லாம் வெளியூர் பயணம் செய்வதற்கு வாய்ப்புகள் வந்து சேரும். எதிர்பாலினத்தோடு பழகும்போது கவனமாக இருக்கணும். மனதில் தெம்பு உண்டாகும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த மாதிரி மகிழ்ச்சி தெம்பு இருக்கிறதுனால ஓரளவு உங்கள் துறையில் சமாளிச்சிடலாம். அப்புறம் மாணவர்களுக்கு கூட இந்த பௌர்ணமியிலிருந்து முயற்சிகளை எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். அதனால் கூடுதல் மதிப்பெண் பெற, கூடுதல் வெற்றி பெற அதிக நேரம் படிக்கிறது, அதிக நேரம் உழைக்கிறது மாணவர்களுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எச்சரிக்கையானது இருக்குது. ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோவில் வந்து என்ன மாதிரி தகவல்கள் வருதோ அது உங்களுக்கானதாக இருந்தால் நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.